ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். நீங்கள் உங்களை ஆன்மாவாக பாருங்கள், ஸ்தூல உடலாக அல்ல. உண்மை என்னவெனில் நாம் எல்லோரும் பழமொழி கூறுவது போன்ற ஆகிவிட்டோம். நாம் கெட்ட பழக்கங்கள் எனும் இருண்ட சந்துகளில் அலைந்து திரிந்து கொண்டிருந்து இறை ஆனந்தத்தை எவ்வாறு நமது இதயங்களில் நிலைத்திருக்க வைப்பது என மறந்துவிட்டு இருக்கிறோம். ஆன்மா தனது இயல்பான நிலையில் இல்லாதிருக்கும் போது அது மனித உணர்வுகளிலிருந்து பிறந்த மாறும் மனநிலைகளான உடையை அணிந்து கொள்கிறது. ஆனால் நாம் இறைவனுடன் உள்ளூர இருக்க கற்றுக்கொண்டால் நாம் நமது உண்மையான இயல்பாகிய பேரின்ப நிலையில் வாழ்ந்து செயல்படுகிறோம். சாதாரண உணர்வு நிலையில் நாம் அழிவுறும் மனிதர்களாக இருக்கிறோம் என எண்ணுகிறோம். ஆனால் நாம் அகந்தையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளும் பொழுது நாம் பரம்பொருள் என காண்கிறோம். மாயை நம்மை நோய், அச்சங்கள், உடலிலும் மனதிலுமான மற்ற எல்லா கட்டுப்படுத்தும் நிபந்தனைகள் ஆகியவற்றை கற்பனை செய்ய வைக்கிறது. நீங்கள் ஆணோ அல்லது பெண்ணோ இல்லை என உங்களால் கற்பனை செய்ய இயலுமா? இருப்பினும் இதுதான் உண்மை. ஆன்மாவின் தெய்வீக ஆனந்தத்தில் இந்த உணர்வு முற்றிலும் இழக்கப்படுகிறது. குழந்தை பருவத்தில் கூட நான் எனது உடலிலிருந்து வேறாக இருந்ததை காண்பது வழக்கம். ஒரு நாள் நான் ஒரு சிறு குழந்தையாக அந்த பரவச நிலையில் இருந்ததையும் நான் நினைவு கூர்கிறேன். சாதாரண மனிதன் நானும் எனது உடலும் ஒன்று, நான் புலன்களுடனும் உணர்வுகளுடனும் இருக்கும் இத்தனை எடை கொண்ட சதை என எண்ணுகிறான். ஆனால் தெய்வீக மனிதன் நானும் எனது இறைவனும் ஒன்று என எண்ணுகிறான். அவன் தன் உடலை ஒரு திரைப்பட நிழலாக பார்க்கிறான். ஒளிக்கற்றை பட சுருளில் பாய்ந்து கொண்டிருப்பதால் ஏற்படுத்தப்படும் பொருள்தான் திரையின் மேல் காணும் படம். ஆகவே தெய்வீக மனிதன் தன் உடலை மாயா அல்லது மாயை எனும் பட சுருளின் ஊடே இறைவனின் படைக்கும் திறனுள்ள ஒளி பாய்ந்து கொண்டிருப்பதால் ஏற்படுத்தப்படும் பொருளாக பார்க்கிறான். அவன் தான் உடல் அல்ல, இறைவனின் ஒளியுடன் ஒன்றாக இருப்பவன் என அறிகிறான்.
ஒரு நடிகன் தான் நடித்து கொண்டிருப்பதை மறந்துவிட்டு அந்த பாத்திரமாக வாழ ஆரம்பிக்கிறார். நாம் அதை போல இருக்கிறோம். நாம் யார் என்பதையும் நாம் இந்த பூமியில் நம் பங்கை வெறும் நடித்து கொண்டிருப்பதையும் மறந்துவிட்டோம். ஒரு தனி மனிதனுக்கு தனது சர்வ வியாபக பேரின்பமய பேரான்மாவை பற்றிய நினைவு வரவில்லை எனும்போது அவன் உணர்வாகிய உடையில் பொய்த் தோற்றம் அளிக்கிறான். மேலும் உடல் வரம்புக்குட்பட்ட ஒரு மனிதனாக அதன் துன்பத்துக்கும் இறப்புக்கும் உட்பட்டவனாக தன்னை பற்றி நினைக்கிறான். என்ன ஒரு பயங்கரமான உருமாற்றம் நடக்கிறது பாருங்கள்.
மேலும் அவன் தான் ஏற்கனவே அதுவாக இருக்கிற அந்த பேரின்பமய பேரான்மாவின் மகிழ்ச்சியை தனது வாழ்க்கை முழுதும் தேடுகிறான். உலக மனிதனின் அமைதியின்மை எத்தகையது எனில், அவன் ஒருபோதும் தியானம் செய்ய முயற்சி செய்வதில்லை. அவன் ஒருபோதும் அகமுகமாக ஆராய்வு செய்து தன்னை அறிய முயற்சி செய்வதில்லை. மிருகங்கள் செய்வதைப் போல வெறும் வேலை செய்வது, உண்பது, உறங்குவது என்பதை விட மனதை மேம்படுத்துவது எவ்வளவோ மேலானது. ஆனால் பகுத்தறிவு தளத்தில் எப்போதும் இருப்பதும் கூட உங்கள் உண்மையான பரம்பொருளுக்கு எதிரான ஒரு பாவமாகும். ஏனெனில் நீங்கள் பகுத்தறிவின் மூலம் அனுபூதியின் வாயிலை சென்றடையலாம் என்ற போதிலும் நீங்கள் அடுத்த அடி எடுத்து கதவை திறப்பதில்லை. ஆன்மீக மேம்பாடு பகுத்தறிவை தாண்டியது. ஆழமான தினசரி தியானம் மூலம் மட்டுமே நீங்கள் அனுபூதியின் வாயிலை திறக்க முடியும். ஆழ்ந்த தியான பயிற்சி செய்து அதன் பலன்களை தக்க வைத்துக் கொள்ளவும், அத்துடன் தியானத்தில் நீங்கள் உணர்வதை எல்லா நேரங்களிலும் உங்களுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் மக்கள் பழக்கத்தின் காரணமாக அரைமனதுடன் தியானம் செய்கின்றனர். மேலும் அவர்கள் தியானத்தின் செயல்முறையை முடித்தவுடன் தங்களுடைய பழைய நிலைக்கு சென்று விடுகின்றனர். நீங்கள் அமைதியின் முழு ஆழத்தையும் தியானத்தின் முழு ஆனந்தத்தையும் அடைந்து அதன்பின் அமைதியான பின் விளைவுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் மாறுவீர்கள். இந்த உடல் ஒரு நாளின் நான்கு மாறுகின்ற வேலைகளின் மாற்றங்களுக்கு உட்படுகிறது. காலை சூரிய உதயத்தை ஒட்டிய காலம், நண்பகல், மாலை சூரிய அஸ்தமனத்தை ஒட்டியது, இரவு ஒன்பது மணிக்கும் நடு இரவுக்கும் இடைப்பட்டது. இந்த காலங்களில் தியானம் செய்வது அதிக நன்மை அளிக்கும். ஆழ்ந்த தியானம் மற்றும் தியானத்தின் அமைதியான பின் விளைவுகளை தக்க வைத்துக் கொள்வதால் வரும் உணர்வின் முழுமையான கட்டுப்பாடு இவை ஆன்ம அனுபூதியின் பரவச நிலையும் இறைவனுடன் ஒன்றியுள்ள நிலையுமான சமாதிக்கு இட்டுச் செல்கிறது. ஆனால் நீங்கள் உங்களுக்குள் பேரின்பத்தை மகிழ்ந்து அனுபவிக்கின்ற, ஆனால் உடல் மற்றும் உலகின் வெளி உண விழிப்புணர்வை இழந்து விடுகின்ற சவிகல்ப சமாதியின் பரவசம் போதுமானதல்ல. நீங்கள் விரும்புவது நிர்விகல்ப சமாதி அல்லது சுயநினைவுடனான பரவசம். நீங்கள் வெளியே முழுமையான உணர்வு நிலையிலும் மற்றும் செயல்பாட்டிலும் மேலும் உள்ளே உங்களுடைய இறை ஐக்கியத்தை முழுமையாக உணர்ந்த நிலையிலும் இருக்கும். இதுதான் மிக உயர்ந்த நிலை. அந்த ஒப்புயர்வற்ற நிலையை எய்துவதற்கு எனக்கு நீண்ட காலம் ஆனது. லாகிரி மகாசயரும் மற்றும் குருதேவரும் எப்போதும் அந்த நிலையில் இருப்பது வழக்கம். நிர்விகல்ப சமாதியில் நீங்கள் உங்களுடைய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றவும் எப்போதும் கலங்காமல் வாழ்க்கையின் எல்லா சோதனைகளையும் எதிர்கொள்ளவும் முடியும். மனித இயல்பை வெல்லுகின்ற புதிருக்கு ஒரே ஒரு விடை தியானத்தில் வெற்றி அடைவதாகும். அதனால் ஆன்மாவானது அகந்தை உருவாக்கும் உணர்வின் குழப்பங்களிலிருந்து விடுபட்டு என்றென்றும் பேரின்பத்தில் மையம் கொண்டு தனது சொந்த இயல்பில் நிலை பெற்றிருக்க முடியும். ஓம். தொடரும்.